ஆ.
Aunty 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 aunty, நாகரிகமாலா இல்லையா?
யாருமா? யாரு?
நாகரிகமாலா, நாகரிகமாலா இல்லையா?
ராத்திரி பகல் இல்லாம எந்த நேரமும் நாகரிக மலை வந்து கேட்டு இருக்கிற சுருக்கு போய் தான் உட்கார வச்சிருக்கிற அவளை.
இல்ல ஆண்டி, நாங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம்.
எந்த ஊரு?
சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கோம்.
நல்லா படிச்ச பிள்ளை. அது வெளியூரா வெளிநாடா?
வெளிநாடு.
ஆமா, வந்து உட்காருங்க வா. வெளிநாட்டுல இருந்து வந்து எப்படி வாரு அவளை கேட்டு வந்திருக்கிற பாரு. உட்காரு.
எங்க போயிருக்காங்க?
அவ எங்கேயோ போயிட்டு போற, நீ இங்க வந்து உட்காருமா. வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிற புள்ள இப்படி உட்காரு. சரி, அதுல கூட உட்காரு, அங்கிட்டு கூட உட்காரு, எங்கிட்ட ஒரு பக்கம் உட்காரு. வாசாமி உட்காரு தங்கம். என்ன ஆம்பளை பிள்ளை இறந்தாரு பிள்ளை இப்படி போய் கூச்சப்பட்டு உட்காரு. கொசு வரத்துல காலை வச்சுக்காத, வந்த இடத்துல சூடு வச்சு விட்டாங்க சொல்லி விடுங்க.
இல்ல இல்ல.
அங்கிட்டு போய் தானா சுட்டுக்கிட்டு கூட. ஆமா, அப்புறம் சாமி எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
ஆ ஆ சரி, தண்ணி கொண்டு வரேன்.
டீலாம் போட்டு கொடுப்பீங்கன்னு சொன்னீங்க,
டீ இப்போ கொஞ்ச நாள் டீ வைக்கிறது இல்லை சாமி, டீ தூள் சரியில்லாம போகுதுன்னு சொல்லிட்டு வைக்க.
ஏமா? பால்?
பால் இருக்குது.
ம்,
இந்த வாரம் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கும்போது தண்ணி கொண்டு வந்தாரு. பாவம் அம்மன் கொண்டு வந்து
அப்புறம் சொல்லுங்க, எப்படியோ பார்த்தாச்சு.
ஆமா, வந்தாச்சுல.
ம்,
பார்க்கணும் வந்து.
இந்த சாமி பாவம் அவ்வளோ தூரத்து. சரி, ஏன் சாமி இப்போ
அம்மா தண்ணி.
ஆமா மறந்துட்டேன். நீ கூட குடிச்சிட்டு குடு சாமி முதல்ல.
ஆக மொத்தம் எனக்கு தண்ணி காமிச்சிட்டு இருக்கீங்க,
தார் தார். ம்,
ரொம்ப நன்றிம்மா.
இருக்கட்டும் இருக்கட்டும். அது ஒண்ணு தான் விலை கொடுத்து வாங்க முடியாம இருக்குது.
தண்ணி தானே,
ஆமா, இப்படி வந்து உட்காரு சாமி, வெளிச்சமா இருக்கும். வா சாமி.
வேணாம், அங்கே போய் உட்காராதீங்க.
தம்பி உட்காரியா? உட்காரு சாமி, உட்காரு சாமி, நீ உட்காரு சாமி.
சேர சேர இழுத்துருவாங்க, உட்காராதீங்க.
அதெல்லாம் இல்லை, உட்காரியா, பயமாத்தாத தம்பி. ஆ, நீ வா, அப்படி வா. வா சாமி, உட்காருடா தங்கம்.
நம்பி உட்காரலாமாம்மா? நீங்க உட்காருங்கம்மா.
நான் அப்படி உட்காந்துக்கிறேன். சரி, பேர் சாமி?
நீங்க உட்காருங்கம்மா.
உட்காருடா தங்கம், உட்காரு உட்காரு.
நீங்க உட்காருங்க.
உட்கா இப்போ உட்காருறியா இல்லையா நீ என்னங்கிற? ஆ, பேர் என்ன சாமி?
புனிதா,
ஆ? வா சாமி, எங்க அங்கிட்டு போற? வாடி தங்கம். என்ன நீ உட்காரு, இப்படி உட்காரு. உன் பேர் என்ன சாமி?
என் பேர் பாலா.
வேகமா பேசு சாமி.
பாலா.
பாலா புனி புனிதா புனிதா.
புனிதா. ம்,
சரி தங்கம், நல்ல பேர் இருக்குது. ஏன் சாமி சிங்கப்பூர் வேலைக்கு போயிட்டு
இங்க வேலை கிடைக்கல, அதனால அங்கே போயிட்டோம்.
என்ன அப்பேற்பட்ட படிப்பு, என்ன படிப்பு படிச்ச? இந்த ஊர்ல உனக்கு வேலை கிடைக்கல.
நாங்க இங்க அவ்வளவு
சரி, அதை விட சிங்கப்பூர் தானே போனேன். அங்க என்ன அந்த சென்ட் அடிக்கிறாங்க, அதை ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கலாம். இல்லாட்டி ஒரு முட்டாய் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கலாம். இல்லாட்டி ஒரு சிறு
அம்மா எல்லாமே இங்க இருந்து தான்மா போகுது.
இங்க இருந்து போகுது. சரி, எங்களுக்குள்ள வயிற்றுக்குள்ள போகணும்ல, ரெண்டு வாங்கிட்டு வரலாம். நம்ம சிங்கப்பூர்ல போய் வேலைக்கு போயிட்டு வரியணும், வெளிநாட்டுல போய் இந்த அம்மா படுத்துட்டு வந்தாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அடி வைப்பாங்களா?
உங்களுக்கு அங்க இருந்து வாங்கிட்டு வந்தா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு தான் நாங்க வாங்கிட்டு வரோம்.
அப்ப இந்த ஊர்ல வாங்கியிருக்கணும்ல.
வாங்கணுமா இல்லையா சாமி?
சரிம்மா, அந்த நாளைக்கு வரும்போது கூட வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஆமா போ சாமி. நல்லா இருக்குல்ல தங்கம்?
ம். நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு.
நாகரிகமாலா வந்து சாமி கோயிலுக்கு கொட்டடிச்சாங்க.
ம், ம்.
எங்க மோளை அடிச்சாலும் இல்லை சாமி, அவளுக்கு எங்க கொட்டை அடிச்சாலும் அவளுக்கு அருள் இறங்கிடுது.
ம்.
ஆட போயிட்டாளுங்க, டான்ஸ் ஆட போகணும்னு ஓடி போயிட்டாளுங்க சாமி. நான் என்ன பண்ணிட்டு சொல்லு, ஒரு ஆளா வீட்டு வந்து எதை சாப்பிட்றீங்களா சாமி?
டீ தாம்மா வேணும்.
டீ டீ தான் வைக்கிறது இல்லைங்கிறேன். ரெண்டு பேரும் வெளிநாட்டுல இருந்து வெளிநாட்டுல இருந்து சேர்ந்து வந்திருக்கிறீங்க.
அது எனக்கு தெரியாது, எனக்கு டீ தாம்மா வேணும்.
அம்மா வைக்கிற டீயை பத்தி உனக்கு தெரியும்.
இல்ல நீங்க எப்படி இருந்தா போட்டு கொடுங்க, நாங்க குடிச்சிட்டு போயிடுவோம்.
இல்லை இன்னைக்கு நான் போடவே மாட்டேனே, வேணாம்.
ஏன் பால் சரியில்லையா?
பாலும் சரியில்லை, அடுப்பும் சரியில்லை, ஆளே சரியில்லாம தான் இருக்குது இன்னைக்கு. வேண்டாம், டீயும் வேண்டாம் சாமி.
இல்ல மாடு வந்து.
நான் என்னத்த டீயை விட்டு தள்ளு. தோசை ஊத்துட்டுமா சாமி? இல்லை இட்லி சாப்பாடு.
இல்லம்மா, எதுவும் வேணாம்.
இப்போ நீங்க சொன்னீங்கன்னா இதை செய்யுமான்னு சொல்லு, நாளை காலைல பத்து மணிக்குள்ள செஞ்சு கொடுத்துட்றேன். என்ன சிரிக்கிற?
அப்ப நாங்க எப்ப ஊருக்கு போறது?
நாளான்னைக்கு கூட போங்க.
அப்ப நீங்களும் வர்றீங்களா எங்க கூட?
நாளான்னைக்கு நீ ஊன்னு சொன்னீங்கன்னா தங்கம் உனக்கு வசதி இல்லைன்னா ஒரு நிமிஷத்துல நாலு கல் வச்சு மேலே ஏற்றி உயரமா ஏற்றி ரெண்டு கீத்தை முடஞ்சு மேலே போட்டோம்னு வச்சுக்கோமா, ஓலையை போட்டோம்னா அப்படியே குழு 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 அப்படியே ஏஜ் கணக்கா இருக்கும்.
ஏசி கணக்கா?
அப்புறம் உடம்புக்குள்ள சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது.
இல்லம்மா, எங்களுக்கு ஏசி செட் ஆகாது.
அப்ப நல்லா காத்தோட்டமா கூட இருக்கும். ஃப்ரீயா கூட ரெண்டு கட்டில போட்டு படுத்துங்க.
இந்த இங்க கூட போட்டு நாங்க தூங்கிக்கிறோம்மா.
கொசு ஆளை கொண்டு போட்டு போயிடும்.
அந்த ஊதுபத்தி
அது ஊதுபத்தி இல்லை, கொசு பத்தி. இப்போ ஊதுபத்தி போது ரவுண்ட் ரவுண்டா இருக்கும்லம்மா, விடியற வரைக்கும் எரியும்.
கொசுபத்தியா? ஆ இப்ப இந்த ம்
இப்போ இதெல்லாம் ஊதுபத்தி கணக்கை வச்சுட்டு அப்படியே பொசுங்கு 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 இந்த நோயில் வாதிப்பட்டவங்க இருப்பாங்க பாரு, அந்த மாதிரி பூஞ்சாம் பூஞ்சான்னு உட்காந்து முடிஞ்சு போயிருது.
அந்த மாதிரி.
இம்புட்டு தூரம் வந்திய சாமி, அம்மாளுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்துருக்க கூடாதா?
என்னம்மா
எதாத்தா இருக்கட்டும், தீனியா இருக்கட்டும், ஒரு பலவாரமா இருக்கட்டும், ஒரு பவாண்டாவா இருக்கட்டும், பவாண்டா கொய்யாக்கான அம்மா உசுரை கூட விட்டுருவேன், அதை வாங்கிட்டு வந்திருக்கலாம். இப்போ போனா கூட ஓடி போய் வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, போய் வாங்கிட்டு வாங்க போங்க.
இல்லை சாமி, ஒரு சும்மா பேச்சுக்கு தான் சொன்னேன், அப்புறம் பேசிக்கலாம்.
ம், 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 ம்.
அப்புறம் வேற சாப்பிடுங்க சாமி,
சரிம்மா, என்னம்மா செஞ்சு தர்றீங்க?
உங்களுக்கு என்ன பிடிக்கும் சொல்லு. இப்போ நீ சொன்னீங்கன்னா நாளைக்கு மத்தியானத்துக்குள்ள உனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன்.
மத்தியானத்துக்குள்ளையா?
ஆமா,
அப்ப அது வரைக்கும் பசி தாங்கணுமே.
தண்ணியை குடிச்சுக்க, ஒரு குடம் கூட தர.
அதுக்கு பதில் அதுக்கு பதில் டீ போட்டு கொடுங்க. சரி, காபி காபி
டீ வேணாம் அப்படி மவளே, டீயே கேட்காத. காப்பியில் எனக்கு போட தெரியாது சாமி, பாலும் போடணும் பாரு.
பால் ஹார்லிக்ஸு.
ஆ அந்த வேலைக்குல டீ ஒன்று தான். அது நானும் சயாவும் சேர்ந்து சேர்ந்து தான் போட்டோம். சயாவுக்கு எனக்குமே ஒருத்தர் யார் டீ போட்டாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு இப்போ வில்லங்க போயிட்டு இருக்குது கொஞ்சம். அதை அப்புறம் பேசிக்கலாம். சரி சாமி. அப்புறம் சாமி வேலையெல்லாம் எப்படி தங்க இருக்குது? பரவாயில்ல எப்படி தங்கம்?
பரவாயில்லம்மா, வேணாம், பரவாயில்ல.
ம் வேர்க்குதா சாமி?
ம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் கேட்குறேன்? விடு சாமி, வேர்த்துன்னு வச்சுக்க இந்த பிள்ளை கலர் கரெக்டாக வந்துடும். சரியா போயிடும் சாமி, அதெல்லாம் சிவப்பாயிருவேன்.
இல்ல இப்படி இருக்கிறத விட இப்படி இருக்கிறது தான் நல்லது.
அதுதான் என்றைக்குமே இயற்கை.
ம் இதெல்லாம் சும்மா சுத்த முடியாதும்மா.
ஆமாம், வெயிலில் போய் பத்து நாளைக்கு சுத்த முடியுமா?
அதே எப்படி சுத்த முடியும்?
முடியாது. அது அப்படியே கருப்பு சொக்கத்தங்கமாக இருக்கும், அந்த பக்கம் இருக்கும். உள்ளார உக்காந்துக்கிட்டு என் மாவ சீலையை கட்டிக்கிட்டு ரெடியாகி உட்காந்துக்கிட்டு கோயிலுக்கு ஒன்றும் ஆட போகணும், இல்லாட்டி வீட்டில் சோறாக்கணும். எதுவும் இல்லாமல் பெருசங்கிட்ட ஹலோ என்ன பண்ற? அது ஏன் நம்ம புருஷன்கிட்ட பேச விளக்க பேசுனா என்ன?
நீங்க கேட்டீங்கன்னா நானும் அப்படிதாம்மா பேசுவேன்.
ஆமா, நான் கேட்காம தான் இருக்கிறேன். ஏ சிமதியே, சிமதியே, வந்தவங்களை வான்னு கேட்கறது இல்லையா? ஒரே வார்த்தை தான் கேட்பேன், ஹாய் நல்லா இருக்குன்னு போயிடுவேன்.
அது நல்லா குணமா இருப்பா சாமி, சோறு குழம்பு ஆக்குறது.
ம், தெரியுமா.
வாடி ஏம்மா வா சாமியே. அந்த வெளியூர்ல இருந்து
ஹாய்.
ஹாய், நல்லா இருக்கீங்களா?
வந்திருக்கிறாங்க.
நாங்களும் ஹாய் மட்டும் தான் சொல்லுவோம். அதுக்கடுத்து கிளம்பும்போது பாய் சொல்லுவோம்.
இங்கிட்டு வா, அங்க போய் தென்னை மரத்துல நின்னா தெரியுமா?
நல்லா இருக்கீங்களாக்கா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா ஆமா. ஏமாவப்பா சுமதி படிச்சிருக்கிறா, என்னென்னவோ என்னென்னவோ படிச்சிருக்கிறா. என்ன படிச்சிருக்கிற சாமி?
நான் பிபி முடிச்சுட்டு எம்பிஏ பண்ணிட்டேன்.
ஏய் ஏம்மா போ அங்கிட்டு வருவ அப்படியே வேட்டுவ பட தளபதி ஆட்டம் சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்துக்கிட்டு இருக்கிட்டு அப்படின்ட்டு. வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க சாமி.
சரிம்மா, டீ வச்சிடலாமா?
தீனி டீ வேணாம் வேணாம், அதுதான் டீயை கேட்டுட்டு தான் கிடக்குறான் அந்த புள்ள, வேணாம்.
வெளியூர்ல இருந்து இல்ல, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கோம். அம்மா வெளியூர் இல்ல, வெளிநாடு.
ஆ ஆ வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கிறாங்க. அங்கேருந்து வந்து ஸ்வீட்டு என்ன தெரியுமா, இந்த நெய் லட்டு, அப்புறம் வந்து ஜிலேபி, அப்புறம் வெளிநாட்டு மிட்டாய் சாக்லேட்டு, அப்புறம் ரெண்டு தண்டி
டெய்ரி மில்க் மாதிரி.
ஆ பெருசு பெருசாக இருந்துச்சு அது, மிச்சரு, காராச்சவு எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. உறவுகள் வந்த நேரத்தில் என்ன பார்த்தீங்கன்னா, நாகரிகமாலாவும் சாந்தியும் வெளியில் கிளம்புனாங்க. அவங்கள பார்த்துட்டாங்க. சுமதி இருந்தாங்க, பார்த்தாங்க. நேற்றே என்னோட அன்பு உறவுகள் வந்துட்டாங்க சிங்கப்பூர்லேருந்து. இங்கே வந்ததுக்கப்புறம் அம்மா நான் உங்களை பார்க்கணுமான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்னோட மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா, வாசாமி எங்கே அங்கே போயிட்டு வா சாமி அந்த பக்கம். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு அம்மா உங்களை பார்த்துட்டு தாம்மா போவேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஈசா மற்றபடி வெள்ளிங்கிரி சாமியெல்லாம் போய் கும்பிட்டுட்டு கடைசியாக வந்துட்டாங்க அம்மா. அந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் மொபைல் ஆன் பண்ண வச்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி நம்மளோட அட்ரஸை கண்டுபிடிச்சி சிங்கப்பூர்லேருந்து வந்துட்டு அவங்க சிவகங்கை தானே சாமி? சிவகங்கை அங்கேருந்து வந்து அவங்க ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளை பார்க்கறதுக்காக கோயம்புத்தூர் வந்திருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்குது உறவுகளே. ஒவ்வொருத்தரும் இப்படி வந்து பார்த்துட்டு போகிறது எங்களுக்கு பெரிய ஒரு அவார்டு. அதுதான் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களோட உறவுகள் நாங்கள் கஷ்டப்படும் போதும் சரி, நல்லா இருக்கும்போதும் சரி, எங்களை சார்ந்தவங்களோ அப்புறம் எப்படி எங்களோட பிறந்தவங்க கூட எங்களை பார்த்துக்கிறாங்களோ என்னவோ தெரியாது, வரும்போது அன்போட எங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குங்கிறத ஒரு தின்பண்டம் தீனி முத கொண்டு வாங்கி வந்து கொடுத்துட்டு அன்பான வார்த்தைகள் பேசிட்டு எங்களை பார்க்கறதுக்காக வர அன்பு உறவுகள் இந்த மாதிரி வர்றவங்க என்னைக்கும் அவங்களும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட சீரும் சிறப்புமா சிரிச்ச முகத்தோட பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவும் இல்லாமல் சொல்லும் செல்வாக்குமா செல்வ செழிப்போட நூறு வருஷம் அவங்க நல்லபடியா இருக்கும் நம்ம கும்பிட்ற கடவுள்கிட்ட வேண்டிக்கிற உறவுகளே. இதை விட எங்களுக்கு வேற என்ன கிடைக்கும்? எல்லாமே நானே பேசணும். அப்படி சிலையா நிப்பா எதுவும் சொல்ல மாட்டியா? சொல்லு ஏதாவது.
பாய் பாய் சொல்லுங்க.
என்னம்மா சொல்லலாம்? ஆ பாய்.
பாய் பாய்.
ஆ அது ஒண்ணு தாம்மா. ஹாய் பாய்.
நாங்க அது மட்டும் தான் சொல்லுவோம்.
ஆமா, வேற யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
இதுக்கு கீழே தையல் போட்டிருக்குது நாக்கு கீழே ஹாய் பாய், அவ்வளவுதான்.